சுட்ட முக்கித்தடி நடினடிக்கி ஏ அல்லா இடே ஊராக பிரச்சார மாட்டீனே நடி நடி தோக வஸ்திர வச்சுவா நடித்த அதுக்கேன்கிவா நீக்கி ஏன்னா நடிவ அஹ் முடித்த அஹ் முடித்தாடி அஹி முடித்தா பரீஹாட நகலிதாத் நோடு அல்ல சசிபன்னி பரே நக்கலி மார்த்தி பரே நக்கலி மாத்தி ஆய்வா நடி நடி இறோத ஜீவன ஏ இறத்தன ಬಾ ಬಾ ಹಾ ಗಡಿಯಪ್ಪಾಜನ್ ಕೈಯ್ಯಾಗ ಬರೀ ಸಿಕ್ಕೊಂಡು ಶೀರ ಉಟ್ಕೊಂಡಿದ್ದ ಅಂದ್ರ ಹ ಇರ ನನ್ನ ಜೀವನ ಏರ ಇಲ್ಲಿ ಏರಾ ತನಕ ಇದು ಸಾಯ್ದೆ ಅಂತಂದ್ರೆ ನಾತ ಆಚಾರ ಹೇಳ್ತಾ ಅಲ್ಲ ಗೌಡ್ರು ಏನ ಯಾಡ ಸರಿ ಮೂರ್ ಸರಿ ಸನ್ನಿ ಮಾಡಿದ್ರೆ ಹಾ ಹಿಂಗ ಮ್ಯಾಕ ತೋರ್ಸಿದ್ರಿ ಮ್ಯಾಕಂದ್ರ ಏನೇ ಹಾ ಗಿಡದಾಗ ಏನಾರ ಈ ಟಿ ಗಿಟ್ ಮತ್ತೀವ್ರೆ ನನಗಾರ ಏನೋ ಒಂದು ಕನ್ನಡಿ ಒಂದ ಹಿಂಗ ತೋರ್ಸಿದ್ರಿ ಇತ್ತಾಗ ಅಂದ್ರೆ ಹಂಗಂದ್ರೆ ಏನೇ ಹೊಲಕ್ಕೇನದಪ್ಪ ಅಂತಂದು ಏನಾರ ಸನ್ನಿ ಮಾಡಿದ್ರು ಮತ್ತು ಅವರೇ ಅದ ಏನು ಲೆಕ್ಕನ ಉಳಿವಲ್ ನನಗೆ ಏನಪ್ಪ ಇವ ಏನು ಮಾಡಲಿ ಹೊಲ್ದ ಕಡೆ ಸರಿ ಹ್ಞೂ ಗೌಡ್ರ ಹೊಲಕ್ಕೆ ಹೋಗೋದಾಗಿದ್ರೆ ಇಲ್ಲೇ ಸಿಗ್ನಲ್ ಕೊಟ್ಟಿದ್ರೆ ಅಂದರೆ ಗೌಡ್ರಿ ತಗ ಬಂದೇ ಇಲ್ಲ ಏನು ಮಾಡೋದಪ್ಪ ಪಾ ಒಂದೇ ಲೆಕ್ಕನ ರೀ ಒಂದು ಇವ ನನ್ನ ಗಂಡ ನೋಡಿದ್ರೆ ಇಲ್ಲೇ ನನ್ನ ಮನೆಯಾಗೆ ಪ್ರೇಮಕರು ಪಾಪ ನಡ ಚಾಳ ಕಿಡ್ದತಿ ಏರ ಬಂದ್ರೆ ಹೇಳಿ ಅಂತಂದು ಮುಖಂಡರ ಹಾಂ ಈಗ ಪ್ರೇಮಿ ಮೀ ನಡತಿಕ್ಕ ಸೋಣಕ್ಕೆ ಬಂದ್ಲಂದ್ರೆ ಇಲ್ಲ ಕಲಾವತಿ ಇಲ್ಲ ಇದ ಅಂತಂದ್ರೆ ಗಂಡ ರುದ್ರಾವತಾರನ ತಾಳ್ತಾನೆ ಏನು ಮಾಡೋದೆ ಒಂದು ಗೊತ್ತಾಗ ಹೂ ಅತ್ತಾಗ ಅಲ್ಲವ ಈಗ ಮ್ಯಾಗ ಗಿಡ ನೋಡ್ಕೊತ ಕುಂತೈತಿ ಅಡ್ಕಾಶ್ವಿ ಹಾಂ ಏನು ಯೋಚನೆ ಮಾಡೋಕೆ ತಾವ ಇವ கூட்டவுடரஹத்தோழதே கௌட்ரஹ் ஏனா பங்கார பங்கார்த்தி பஸ்வளதே அவ்வள்கர்மனி தாட்பட்ட அம்மா அங்கல் ஆண்டி அந்த யோச்சனை தானி மத்தமாய் ஏன் வாய்தர்ம மரமடல மரமட்ல கர்ம கர்மாரி சீகர் ஜாகுர் ಆ ನೋಡಾಕ ಎರಡ್ ಕಣ್ಣ ಸಲ್ವ ನಾನು ಅಂತಂದು ನಿನ್ನೆ ಹೇಳಿಲ್ಲ ನಿನಗೆ ನಡುವ ನಿಂತಾನಿ ಆತಾಗ ಅವ್ ಸನ್ನಿ ಮಾಡ್ತಾನ ಇತ್ತ ಈ ಸನ್ನಿ ಮಾಡ್ತಾ ಆ ಸಣ್ಣ ಹುಡುರು ಯಾವ್ರ ಹೆಂಗ್ ಮಾಡ್ತಿದ್ದೇವ ಇವ ದೊಡ್ಡರಾಗಿ ಇವು ಕೈ ಕಬರು ಅಬ್ರ ಅನ್ನೋದು ಹಾ ಹೌದಾ ಅಂದ್ರೆ ಕಲೋಚಿದೆ ಮತ್ತ ಚಿಗರ್ ಗದೈತಿ ಗೌಡ್ ಕೊಟ್ಟು ಅಡ್ಡಾಡೋದೆ ಗೌಡ್ ಕೊಟ್ಟು ಹೋಗೋದೆ ರೊಕ್ಕ ಬಂಗಾರಿಸ್ಕೊಳ್ಳೋದು ಹಾ ಮತ್ತೆ ಚಿಗರ್ಗದೈತಿ ಅಂತಂದು ನನ್ನ ಕತ್ತಿ ಮತ್ತೆ அவ நானிட்டே ரூஜித் நம்ம இதனூர் ஸ்டூர் நோடிகி மத்தின் கை இட நீர் திக்கப்பாட் திக்கு கை விடபத்தில நான் அவன் மனசி அல்ல அ நான் அந்த வெங்கிய தக்க நோடு ஆ ஏன் ஹூகித்வா ஏனா அது கையேனோ இடக்கிவிட்டேனா இடக்கோனரவ இவ்ரீ ஆனா யாக்கு அன்னக்க உகர்னா தள்ளுவத தப்பா இவா நான் பார்க்கே நானே இர்த்தனே மத்தேனா அந்த யாரும் பிடுக்க மத்திங்க அந்த எதுக்கு வைக்க அதுனா தர ஆ எதுக்கு சீர்ஸ் கொள்ள மாரி ஏ சரோஜிக்க இதே கூட இல்ல இடத்தீ மத்தேன் வா கலாத்தி தவணை மக்கோனவர மக்கோனா பு புன்தான் எந்தி படி அக்க ஆ நோட்னா அவ்வளோ முங்க சிவராக குத்தி தி பண்ணி ஒழு குடி ஸ்ட்ரோ டிஸ்ட்ரோபா அது டிஸ்ட்ரோபா அக்கத்தி அந்த குத்தியாது அல்ல சரோஜிக்காங்க கை தக அல்லா கை தக கை தகத்தானே இக்கேனாக்கி கை தக கை அந்த பிட்டி விட்ல ஆக்கி பரோரி கை கப்ப நமக்கு கை தகனங்க ஆஸ்தான் ஏன் மா சரோஜிக்கா கப்பட ீவா அல்ல மசலத்து கையந்தே கொடோந்தோன கையெந்தே கொடோவல்லே ஏன மசலத்தை சரோஜக்க ஏன்னா இவ் கையா கிழி விட தனக்கே உட்டி கொட அந்த முந்திய ஆ முங்கல்பட்டுக்கு கட்டி மாதாட கட்ல முன்னெத்தி கூட நீங்க மாதாட் தானே ஆஹ் பிடி இட் ஹோகி நின்சை வரல ஏனே உங்கசின்ங்க சாரோஜிக்கி தப்போந்தீ அல்ல அே கல்லாக முக்கண்டு கல்லன துபக்கடஸ்க்கே கை அண்ட் அக்கி முன்னாடி அக்கி நோடி இன்னொரு பிட்டு எல்லாரும் கடை அவு அட் குட் கோன்னி பிராய கலாவத்தி நம்ம குத் ஏன்வா இவ ஆஹ் மனுவே பட்சி முகியத்துல அட் வந்த சாாத ஆக்கி மனியாக குத்தே குட் குத்தங்க குத்திர நமக்கு கையனந்த சரோஜிக்க நடிவாரா கப் சா மாறி ஆராதி சா குடிய ஆ வன சா குடியா ஆ நன்கா சா குடியாங்க எர்டினொம் முரு தினக்கொம் குடதிர அது ஆசை இதை அருத வட்டை குடித்தேன் இல்லாந்திரவா இவா சாது நம்ம ரூடினா இல்லை ஆடி இல்லை ரொடி இல்ல கௌர் குட்டாச்சு ரொடி இல்லை ரொடி இல்லை கரக்கரோஜக்கி சரோஜக்க இவ்ரே மக்கிப்பேமோ நடத்திகோன குன இல்லை இசுந்தேன் அவர் குக்கி ஆஹ் இல்ல குத்தே சரிக்கா நீட்டி இட்டுந்த மாதாங்கியா நடி ஆஹ் வாக்கல்லாத்தேய் வாடூ குல்ல நோடியா ஒப்பாத்ல ஒர்தபே ஒன்று மாத்தாட் நோட கலக் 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 கலக்கல மாத்தாடுங்க நான் இல்லேர் தோச்சனை த ஆங்கத்திரிங்கரே மிங்கிடக்க நோட் நோட ஆ இவ்னா நந்தார ஏனாத்தே அதுக்கேனாக்கா எல்லத இது நங்க முந்த் கதானு நந்தா எல்ல பைக்கேனா தவிர உடிகி ಅಲ್ಲ ಆ ಹುಡುಗಿ ನೋಡಿದ್ರ ಆಗನೆ ಅದ ಕೈಯಾಗ ಒಂದೆ ಬ್ಯಾಗ್ ನಿಂತ ಸಿಗಾಕೊಂಡುಟ್ಕು ಲುಟ್ಕು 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 ಲಟ್ಕು ಹೋತೆ ಅಂದ್ರ ಒಳಗದಳ ಅಂತಂದಂತೆ ನನಗೆ ಮಾರಿ ಹುಡ್ದಂಗ ಮಾತಾಡ್ತ ಅದ್ಮಿ ಈಕೆ ನೋಡಿದ್ರೆ ಈಗ ಆನಂದ ಆನಂದ ಓಣಕತಾನೆ ಹಾಕಿ ಈಕಿ ನೋಡಿದ್ರ ಇತ್ತಾಗಿಂದ ಒಂದ್ ಕಡೆಯಿಂದ ಬಂದ್ಲಿಕ್ಕಲ್ಲವ ಆ ಹುಡ್ಗಿ ಕೇಳಿದ್ರ ಒಳಗದಾಳ ಅಂತಂದ ಅನ್ನಂಗ ಮಾರಿಗೆ ಬಳಾರ ಅಂತಂದು ಹುಡ್ಗ ಮಾತಾಡೋತೆ ಹಾ ஏன்பாய் ஒளமாரி அவ் உக்தங்கே தீக உடில நோட் புஷின நானே முஞ்சேலே நெனப்பா நன்கே நந்தா நந்த நகத்த நெனப்பேத்தி நடுசார் அவ்ளா ஏன்னா நடுசாரா நடுசார் ஒழுங்க ஆஹ் குச்சு குச்ச நடுசாட் ஏனது பத்தேக்கே அவரு இல்லை தான் ஆ எல்லாம் ஓடிகிடுவோங்க உட்கூட்ட ஆப்பா ஏன் நந்தா நந்தா இல்லை கப்பி ஹோகில ஏன் உடா